வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
அரையாண்டு தேர்வுக்கு தயாராகும் பள்ளிகள். ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையான அரையாண்டு தேர்வு வினாத்தாள்களை டிசம்பர் மூன்றாம் தேதிக்குள் மாவட்ட கல்வி அலுவலர்கள் எமிஸ் தளத்தில் டவுன்லோடு செய்ய கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அதன் பின்னர் மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அவற்றை பிரதி எடுத்து பள்ளிகளுக்கு அனுப்ப வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வினாத்தாள்களை பாதுகாப்பாக வைத்து தேர்வு நடைபெறும் நாளில் பயன்படுத்த ஹெச்எம்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைப்பு. கனமழை காரணமாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடக்க இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot Anna university dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். சான்றிதழ்கள் தொலைந்து விட்டதா? கண்டுபிடிக்க எளிய வழிகள். பத்து பனிரெண்டு டிப்ளமோ சர்டிஃபிகேட் தொலைந்தாலோ கிழிந்தாலோ இனி கவலை வேண்டாம். சான்றிதழ்களை எளிமையாக பெற முடியும். அதாவது இ பெட்டகம் என்ற செயலியில் உங்கள் ஆதார் எண்ணை கொடுத்து ஓடிபி சரிபார்த்து உள்ளே சென்றால் போதும். உங்களுக்கு தேவையான பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு கல்லூரி சான்றிதழ் முதல் பிறப்பு, வருமானம் போன்ற அனைத்து சான்றிதழ்களையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். குரூப் நான்கு தேர்வர்கள் கவனத்திற்கு. குரூப் நான்கு தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு டிசம்பர் எட்டு முதல் பதினெட்டு வரை நடக்கும் என டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. கலந்தாய்வுக்கு அழைக்கப்பட்டவர்களின் பட்டியல் டிஎன்பிஎஸ்சி தளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் அழைப்பாணையை பதிவிறக்கம் செய்யலாம் என்றும் இதன் விவரம் எஸ்எம்எஸ் வழியாக தெரிவிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி போதும். ரயில்வேயில் முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு காலி பணியிடங்கள். ரயில்வேயில் காலியாக உள்ள முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு அக்கவுண்ட்ஸ் கிளர்க் டைபிஸ்ட் பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் விவரங்களுக்கு W W W dot R R B dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.